விடுதலை பார்ட் டூ படம் எப்படி இருக்கு அப்படின்ற திரை விமர்சனத்தை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். டிரெக்டர் வெற்றிமாறனோட டிரெக்ஷன்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாவே மக்கள் கிட்ட இருந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் சமூக அக்கறை, சமூகத்துக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான கருத்துக்களை தான் அழுத்தமா பேசிட்டு வருவார் வெற்றிமாறன். அதுவும் இந்த ஒரு படத்துல எப்படி பண்ணிருக்காரு அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். இவரோட டிரெக்ஷன்ல சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியார் அப்படின்னு பல பேரும் நடிச்சு உருவாகி இருக்க விடுதலை பார்ட் டூ படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு வரவேற்பை வாங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்ல ஒரு வெற்றியை தொடர்ந்துதான் இப்போ செகண்ட் ஹாஃபும் உருவாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்றத இப்ப பார்க்கலாம். வாத்தியாரா விஜய் சேதுபதி கைது செய்யப்பட்டு போலீஸ் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராரு. கௌதம் மேனன் இத மேல் அதிகாரிகள் கிட்ட சொல்றதுக்கு அனைவரும் ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. விசாரணை நடந்துட்டு இருக்க நிலையில தமிழக தலைமை செயலாளரா இருக்கிற ராஜீவ் மேனன் உத்தரவுப்படி விஜய் சேதுபதிய வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போறாங்க. விஜய் சேதுபதிய அழைச்சிட்டு போற ஜீப் டிரைவரா சூரி இருக்கிறாரு. இந்த ஒரு பயணத்துல ஒரு கட்டடத்துக்குள்ள ஒரு காட்டுக்கு இவங்க சிக்கிக்கிறாங்க. எந்த பக்கம் போறதுனே தெரியாம இருக்கிறாங்க. இந்த ஒரு சமயத்துலதான் வாத்தியாரா இருக்க விஜய் சேதுபதி தன்னோட முன் கதைய சொல்ல ஸ்டார்ட் பண்றாரு. தன்னோட கிராமத்துக்கு எதிரா தலைமுறை தலைமுறையா நடந்துட்டு இருக்க கொடுமை இனி அடுத்த தலைமுறைக்கு நடக்க கூடாது அப்படின்றதுக்காக கென் கருணாஸ் கருப்பன் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. அதுக்காக ஒரு கொலையும் செய்யறாரு. இத தெரிஞ்சுக்கிற விஜய் சேதுபதி அவரை பண்ணை வீட்டாளர்களிடமிருந்தும் போலீஸ் கிட்ட இருந்தும் காப்பாத்துறதுக்காக ஒரு இடத்துல மறைச்சு வைக்கிறாரு. கருப்பனுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. அவரை போலீஸ்ல சரணடைய வைக்கிறாரு விஜய் சேதுபதி. அதனால போலீஸ் துரோகம் செய்யறாங்க. கருப்பன் அவங்களோட மனைவி பண்ணை வீட்டாளர்களை கொலை செய்யறாங்க. இதுல விஜய் சேதுபதிக்கும் உயிர் போகிற நிலைமை கூட ஏற்படுது. விஜய் சேதுபதிய கம்யூனிஸ்டான கிஷோர் காப்பாத்துறாரு. இதுக்கப்புறமா கிஷோரோட இணைஞ்சு மக்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை தட்டி கேட்கிறாரு விஜய் சேதுபதி. ஒடுக்குமுறை, தீண்டாமை அப்படின்னு இதுக்கு மேல பல விஷயங்களை வச்சு மக்களை அடிமைப்படுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு எதிராக போராடுற விஜய் சேதுபதி அதே சிந்தனையை கொண்டிருக்க மஞ்சு வாரியார சந்திச்சு காதலிக்கவும் ஸ்டார்ட் பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடக்குது. தனக்கு உயிர் கொடுத்த கிஷோரை தன்னோட உயிரா விஜய் சேதுபதி பாக்குறாரு. ஆனா ஒரு கட்டத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை வன்முறையாலும் தட்டி கேட்கலாம் அப்படின்னு முடிவு செய்யற விஜய் சேதுபதி கிஷோர் கிட்ட இருந்து வெளியேறாரு. விஜய் சேதுபதி வெளியில போன சமயத்துல கிஷோர் கொலை செய்யறாரு. தன்னோட உயிரா நினைச்ச ஒருத்தவங்கள கொலை செஞ்சவங்கள பழி வாங்குறது தான் விஜய் சேதுபதியா இருக்கு. தன்னோட கதைய சொல்லி முடிச்ச விஜய் சேதுபதி பாலத்துக்கு வெடி வச்சது எப்படி, அதனால பல மக்கள் கிட்ட இருந்து உயிர்கள் போற காரணம் யாரு அப்படின்றத போலீஸ்கார்கிட்ட சொல்றாங்க. வாத்தியார் மேல இருக்க போலீஸோட பார்வை ரொம்பவே மாறுது. இந்த சமயத்துலதான் விஜய் சேதுபதியை காப்பாத்துறதுக்காக அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க வந்துடுறாங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்றதுதான் இந்த படத்துடைய கதை அப்படின்னே சொல்லலாம்.
இதுக்கு நடுவுல வெற்றிமாறன் ஒரு கேரக்டர்ல சிறப்பா செதுக்கி இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நடுவுலயே போன தமிழ் அப்படின்ற கதாபாத்திரம் ரெண்டாவது ஹாஃப்ல என்ட்ரி கொடுத்து எல்லாருக்குமே ஷாக் கொடுத்தது தான் திரைக்கதையோட திருப்புமுனை அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த ஒரு கதையை சூரி சுமந்துட்டு போறாரு. ஆனா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா விஜய் சேதுபதி தான் இந்த ஒரு படத்துல பயணிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அதிகாரம் என்னெல்லாம் செய்யும், தனக்கு அதிகாரம் கிடைக்கும் போது ஒரு மனுஷன் எப்படிலாம் மாறுவான் அப்படின்றத வெற்றிமாறன் ரொம்பவே அழகா காட்டியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். போலீஸ் அதிகாரத்துக்கு கட்டளைக்கு கீழே வேலை செய்யறாங்களா இல்ல மக்களுக்காக வேலை செய்யறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கூட எழுது. சூரி கதாபாத்திரம் எடுத்த முடிவு ரொம்பவே அருமையா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கென் கருணாஸ் கொஞ்ச நேரம் வந்தாலும் படத்துல வாத்தியாரோட பாதைக்கு கென் கருணாஸோட வாழ்க்கை துவக்க புள்ளியா அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் சேதுபதியை வழி நடத்துற கிஷோர், மனைவியா தோளோடு தோள் நிக்கிற மஞ்சு வாரியார், உடனிருந்த டி ஏ தத்துவத்தை பின்பற்றி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு திரைக்கதையில எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. பிளாஷ்பேக்ல விஜய் சேதுபதியோட போர்ஷன் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் குழப்பமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை புரியுற மாதிரி எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். திரைக்கதை, வசனம், இயக்கம் அப்படின்னு வெற்றிமாறன் இந்த ஒரு படத்துல சூப்பரா அசத்தி இருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெற்றிமாறனோட டிரெக்ஷன் அண்ட் வசனம், நடிகர்கள் நடிகைகளோட நடிப்பு இதுல ரொம்பவே அற்புதமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பேக்ரவுண்ட் மியூசிக் அண்ட் பாடல்கள் வேற லெவல் அப்படின்னு எல்லாருமே இன்ன வரை கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மைனஸ் அப்படின்னு சொல்ல போனா இந்த இன்டர்வலுக்கு அப்புறம் திரைக்கதையில சில குழப்பங்கள் ஏற்படுது. அது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா படம் இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க இந்த படம் பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.